சாக்கோட்டை கருப்பூர்ல மூணு புள்ளி தொண்ணூத்தி ஆறு ஏக்கர் நிலத்தை கொடுத்து நூத்தி இருபதுக்கும் மேற்பட்ட ஏக்கர் நிலத்தை எப்படி சாக்கோட்டை அன்பழகன் டீம் வாங்கி போட்டிருக்காங்களோ அதே போல உளுந்தூர்பேட்டை, அதே போல திமுகவுடைய மாவட்ட செயலாளர், அதே போல திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர், உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் இல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு மானிய கோரிக்கையில தமிழ்நாட்டுடைய நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் கே என் நேரு அறிவித்த அறிவிப்பின் அடிப்படையில திண்டுக்கல், நாகர்கோவில், திருச்சிராப்பள்ளி ஆகிய மூணு மாநகராட்சிகள், நாகப்பட்டினம், மாங்காடு, ஸ்ரீவில்லிபுத்தூர், குமாரபாளையம், அறந்தாங்கி, புதுக்கோட்டை, திருவாரூர், உளுந்தூர்பேட்டை மற்றும் பத்மநாபபுரம் ஆகிய ஒன்பது நகராட்சியின் புதிய பேருந்து நிலையங்கள் நூத்தி எழுபத்தி நாலு கோடியில் மதிப்பீட்டில் அமைக்கப்படும். இந்த இதன் அடிப்படையில உளுந்தூர்பேட்டையில் ஒரு புதிய பேருந்து நிலையம் அமைக்க திட்டமிடுறாங்க. இந்த புதிய பேருந்து நிலையத்துக்கு தற்போதுள்ள பேருந்து நிலையத்தை விரிவாக்கம் செய்ய போதிய இடவசதி இல்லாததால் புதிய பேருந்து நிலையம் அமைக்க சட்டமன்ற அறிவிப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் செய்யப்பட்டுள்ளது என்றும் திரு பிரசன்சன் சன் ஆஃப் தகப்பனார் பெயர் மங்கிலால், ஒரு வட இந்தியர், அவரு அங்க உளுந்தூர்பேட்டையிலே வந்து மூன்று தலைமுறையாக வாழக்கூடியவங்க. அந்த பிரசன்சன் மங்கிலால் உளுந்தூர்பேட்டை அவர்கள் தனக்கு சொந்தமான புல எண்கள் நூ முன்னூத்தி முப்பத்தாறு பார் மூணு, நூத்தி முப்பத்தாறு ஒன்பது அப்படி உள்ளிட்ட ஆகிய புலங்கள் அமைந்துள்ள அஞ்சு புள்ளி ஐம்பது ஏக்கர் நிலப்பரப்பை வழங்குவதாக உளுந்தூர்பேட்டை புறநகர் பேருந்து நிலையம் அமைக்க தானமாக வழங்குவதாக ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி விருப்பம் தெரிவித்து கடிதம் அறிவித்துள்ளதாக நகராட்சி நிர்வாக இயக்குனர் தெரிவித்துள்ளார். அதாவது பிரசன்சன் மங்கிலால் அப்படிங்கிற ஒருத்தர் அஞ்சு புள்ளி ஐம்பது ஏக்கர் அஞ்சரை ஏக்கரை உளுந்தூர்பேட்டை பேருந்து நிலையம் அமைப்பதற்கு தானமாக வழங்குவதாக உளுந்தூர்பேட்டை நகராட்சிக்கு கடிதம் கொடுத்திருக்காரு. அதன் அடிப்படையில் அவர் இடத்தை எடுத்து நாங்க பேருந்து நிலையம் கட்ட போறோம்னு சொல்லி உளுந்தூர்பேட்டை நகராட்சி அறிவித்திருக்கிறது. ஆனா இந்த மங்கிலால், அதாவது பிரசன்சன் மங்கிலால் அப்படி ஒரு கடிதம் எழுதல. பிரசன்சன் மங்கிலால் வந்து அஞ்சு புள்ளி ஐம்பது ஏக்கரை கொடுத்ததாக நகராட்சியினுடைய அறிக்கை வந்திருக்கு. ஆனா நகராட்சிக்கு யார் இடத்தை கொடுத்திருக்கா அப்படின்னா ஜனார்த்தனன், தகப்பனார் பெயர் இளவரசன். ஜனார்த்தனன் வந்து உளுந்தூர்பேட்டையினுடைய நகராட்சிக்கு இன்றைய நகராட்சியினுடைய ஆணையர் மரியாதைக்குரிய புஸ்ரா அவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு நவம்பர் மாதம் பத்தொன்பது தமிழ்நாடு உயர்நீதி தமிழ்நாடு ஆளுநர் சார்பாக கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வட்டம் உளுந்தூர்பேட்டை நகராட்சியின் தற்கால ஆணையாளர் சானவாஸ்கான் அவர்களின் குமாரத்தி செல்வி புஸ்ரா அவர்களுக்கு அவரும் பின்னால் அப்பதவி வருபவர்களுக்கும் மட்டும் ஆகிய உங்களுக்கு கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வட்டம் இளவரசனூர் கோட்டை சேலம் மைன் ரோடு என்ற முகவில் வசித்து வரும் ஸ்ரீதர் அவர்களின் குமாரர் ஜனார்த்தனன் ஆகிய நான் சம்மதித்து எழுதி கொடுத்த ஆவணம் என்னவென்றால், எனக்கு பாத்தியப்பட்ட இதனடியில் சொத்து விவாதம் கண்டத்த சொத்துக்களானது உளுந்தூர்பேட்டை சார்பாக கிரைய பத்திர ஆவண எண்கள் போட்டு கிரைய ஆவணங்கள் அடிப்படை எனக்கு கிடைக்கப்பட்ட என்னுடைய அனுபவத்திலும் சுவாதீனத்திலும் இருந்து வருகின்ற அடிர்கண்ட சொத்துக்களை பொது நன்மைக்காக கொடுக்க வேண்டும். என்னுடைய நல்ல நல்லெண்ணத்தின் அடிப்படையில் உளுந்தூர்பேட்டை பேருந்து நிலையம் அமைப்பதற்கு நிலம் கொடுக்க வேண்டும் என்கிற நோக்கத்தின் அடிப்படையில் உளுந்தூர்பேட்டை நகராட்சியின் தற்கால ஆணையர் என்ற முறையில் தங்களிடம் இன்று கீழ்கண்ட சொத்துக்களை ஒப்படைத்து விட்டேன் அப்படின்னு அவரு தானம் எழுதி கொடுக்காரு. இந்த தானம் எழுதி கொடுத்த சொத்துக்களுடைய விவரம் என்னென்ன விவரம் என்னன்னா நூத்தி முப்பத்தாறு பார் ஒன்பது நூத்தி முப்பத்தாறு பார் ஒன்பது என்னன்னா இங்க உளுந்தூர்பேட்டை பிரசந்தன் மாங்கிலால் சொன்னாங்க இல்லையா, நூத்தி முப்பத்தாறு பார் மூணு, நூத்தி முப்பத்தாறு பார் ஒன்பது, நூத்தி முப்பத்தாறு பார் லெவன் ஏ, நூத்தி முப்பத்தாறு பார் லெவன் பி, நூத்தி முப்பத்தாறு லெவன் சி. அதே மாதிரி நூத்தி முப்பத்தாறு பார் டென்னு, நூத்தி முப்பத்தாறு லெவன் ஏ, நூத்தி முப்பத்தாறு லெவன் பி, நூத்தி முப்பத்தாறு மூணு, அதே எண்கள். எப்படி அதே எண்கள் வந்துச்சு? ஏன்னா இந்த பிரசன்சன் மங்கிலாலு உளுந்தூர்பேட்டையினுடைய தெற்கு மாவட்ட செயலாளர், ரிஷிவந்தியத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய வசந்தம் கார்த்திகேயன் அவர்களுக்கு வாய்மொழியாக கிட்டத்தட்ட அவருடைய நிலத்துல பத்தொன்பது புள்ளி அஞ்சு ஏக்கர், பத்தொன்பதரை ஏக்கரை கொடுத்துறாரு. கொடுத்துட்டு பணம் வாங்கிறாரு. பத்தொன்பது ஏக்கர் வசந்தம் கார்த்திகேயன் போயிடுச்சு. வசந்தம் கார்த்திகேயன் என்ன பண்றாரு அப்படின்னா, அவருடைய மிக நெருக்கமான ஆளா இருக்கக்கூடிய கள்ளக்குறிச்சியினுடைய பொறுப்பாளர், திமுக பொறுப்பாளர் சுப்பாராயலு அவர்களுடைய மகள் மகளை கட்டிய மருமகன் தான் இந்த ஜனார்த்தனன். சுப்பாராயலு தன்னுடைய மருமகனை வச்சு அந்த பிரசந்தன் மங்கிலாலுடைய இடத்துல அஞ்சு புள்ளி ஐம்பது ஏக்கர், ஆறு ஏக்கரை வாங்குறாங்க. ஆறு ஏக்கர்ல அஞ்சரை ஏக்கரை கல்ல உள்ள உளுந்தூர்பேட்டை நகராட்சிக்கும், அந்த மீதி இருக்கக்கூடிய அரை ஏக்கர் இருக்கு இல்லையா, அந்த அரை ஏக்கரை திருநாவலூருடைய திமுக ஒன்றிய செயலாளர் கிளாப்பாக்கம் முருகன் அப்படிங்கிற ஒரு பேர்லையும் எழுதி கொடுத்துட்றாங்க. கிட்டத்தட்ட பத்தொன்பது ஏ பத்தொன்பதரை ஏக்கர்ல அஞ்சரை ஏக்கர் உளுந்தூர்பேட்டை நகராட்சிக்கு போயிடுச்சு. மீதி இருக்கக்கூடியது இன்னும் பத்திரப்பதிவு செய்யப்படாம வாய்மொழியாக இது வந்து வசந்தம் கார்த்திகனுடைய இடம் அப்படின்னு போடப்பட்டிருக்கு. அதை தாண்டி சுத்தி இருக்கக்கூடிய நூத்துக்கணக்கான ஏக்கரை சேம் கும்பகோணத்துல சாக்கோட்டை அன்பழகன், அந்த சாக்கோட்டை கருப்பூர்ல விஸ்வா காந்தன் என்டர்பிரைஸ் ரெண்டு நிறுவனத்தை வச்சு என்ன பண்றாரோ அதே மாதிரி இங்க சுப்பாராயலு மருமகன் இந்த ஜனார்த்தனனை வச்சு, அப்புறம் திமுகவுடைய பொறுப்பாளர்கள், அப்புறம் இந்த வசந்தம் கார்த்திகன் உறவினர்கள், இவங்கெல்லாம் வச்சு சுத்தி இருக்கக்கூடிய எல்லா இடத்தையும் வாங்கிடுது. சுத்தி இருக்க எல்லா இடத்தையும் வாங்கிட்டு கொஞ்சோண்டு இடத்த பஸ் ஸ்டாண்டு கொடுத்துருது. பஸ் ஸ்டாண்டுக்கு இடத்த கொடுத்தா என்ன ஆகும்? கேட்பாருட்டு விலையே போகாத இந்த இடம் பல மடங்கு உயரும். ஒரு பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டால் நிச்சயமாக ஒரு ஹோட்டல் வைக்கணும், ஒரு லாட்ஜ் கட்டணும், ஒரு ஹாஸ்பிட்டல் வரும், அப்புறம் வந்து பேக்கரி வரும், ஒரு நாலஞ்சு டீ கடை வரும், இப்படி அடுத்தடுத்து அடுத்தடுத்து டெவலப்மெண்ட் ஆகிட்டே இருக்கும். அப்புறம் வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட் வரும், அரசு தங்கும் விடுதி வரும், ஒரு காவலர் குடியிருப்பு வரும், ஒரு போலீஸ் ஸ்டேஷனை போடுவாங்க, அது சார்ந்த தொழில் நடக்கும், ஒரு ஜெராக்ஸ் கடை வரும். இப்படி இடம் வர வர டெவலப் ஆகும். அப்புறம் குடியிருப்பு வரும், வீடு வீடுகள் பெருகும், அப்பார்ட்மெண்ட்ஸ் வரும், டெவலப் ஆகிட்டே இருக்கும். இதுக்காகவே இந்த இடம் இன்னும் பத்து வருஷத்துல பல ஆயிரக்கணக்கான ரூபாய் மதிப்புல போகும்ன்றதுக்காக ஃபியூச்சரை திட்டமிட்டு தங்கள் இடத்தை டெவலப் பண்றதுக்காக திட்டமிட்டு போடக்கூடிய ப்ராஜெக்ட் தான் இந்த உளுந்தூர்பேட்டை பேருந்து நிலையம். இது மிக முக்கியமா என்னன்னா, உளுந்தூர்பேட்டை நகராட்சி போட்ட அந்த அறிவிப்புல பிரசன்சன் மங்கிலால் இந்த இடத்தை தானம் கொடுப்பதாக இருக்கு. அப்ப அதுதானே அறிவிப்பு. ஆனா இங்க தானம் கொடுத்திருக்கிறது யாருன்னு பார்த்தா இளவரசன் மகன் ஜனார்த்தனன். இளவரசன் மகன் ஜனார்த்தனன் தானம் கொடுப்பனார்னு சொல்லி எங்க எங்கேயுமே இல்லையே. நீங்க அஞ்சரை ஏக்கரை இவர் தானம் கொடுப்பதா சொல்லி உளுந்தூர்பேட்டை நகராட்சியினுடைய அறிக்கை சொல்லிட்டீங்க, ஒரு ஜியோ மாதிரி பாஸ் பண்ணிட்டீங்க. நீங்க அதை மீறி இவர் இடம் கொடுக்காரு வாங்கிக்கிறோம். அப்போ ஒரே நாள்ல காலையில, அதாவது பத்தொன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி காலையில மங்கிலால் வந்து பிரசாந்தன் மங்கிலால் வந்து ஜனார்த்தனனுக்கு எழுதி கொடுக்குறாரு. ஜனார்த்தனன் மாலையில அப்படியே இவருக்கு இதுக்கு மாத்துறாரு, உளுந்தூர்பேட்டை நகராட்சிக்கு மாத்துறாரு. ஏன் அங்கிருந்து உடனே மாத்தி இங்க மாத்துறீங்க? அவ்வளவு வேகமாக பண்ண வேண்டிய அவசியம் தேவை என்ன வந்துச்சு? அப்ப இதுக்கு பின்னாடி எவ்வளவு பெரிய முறைகேடு நடந்திருக்கு அப்படிங்கிறத இது ஒன்னே சான்று. பத்தொன்பது பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிரசன்சன் மங்கிலால் இருந்து காலையில வாங்கப்பட்ட நிலம் மாலையில உளுந்தூர்பேட்டை நகராட்சிக்கு ஜனார்த்தனம் மூலமாக மாற்றி கொடுக்கப்படுகிறது. ஏன் அவரே கொடுப்பாருன்னு அறிவிச்ச நிலம் ஏன் ஜனார்த்தன் மூலமாக போகுது அப்படிங்கிறது தான் இப்ப இருக்கிற கேள்வி. அதை எல்லாத்தையும் தாண்டி கள்ளக்குறிச்சியிலும் இதே மாதிரி பேருந்து நிலையம் அமைப்பதற்கு ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்தாங்க. அந்த இடம் இன்னைக்கு கள்ளக்குறிச்சி பெஞ்ச மழையில எப்படி தெரியுமா இருக்கு? இப்படி தண்ணி நிற்கக்கூடிய இந்த இடத்துல பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டா அந்த அந்த பேருந்து நிலையம் எப்படிப்பட்ட பேருந்து நிலையமா இருக்கும்? ஏற்கனவே இந்த இடத்தை தேர்ந்தெடுக்கும் போது தேர்ந்தெடுக்க கூடாது, இது விவசாய நிலம், இந்த நிலத்துல நீங்க பேருந்து நிலையம் அமைச்சா முழுக்க முழுக்க இது பாதிப்பை ஏற்படும் சொல்லி பல சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வச்சோம். அதை சுத்தி இருக்கக்கூடிய தங்க சில கார்பரேட்டுகள், சில ரியல் எஸ்டேட் ஓனர்கள், திமுக பொறுப்பாளர்கள் தங்களுடைய நிலத்தை டெவலப் பண்றதுக்காக கள்ளக்குறிச்சி பேருந்து நிலையத்துக்கு அனுமதி கொடுத்தாங்க. அதே மாதிரி இலவசமா அதே மாதிரி இலவசமா கொடுத்து தமிழ்நாடு முழுக்க எல்லா ஊர்லயும் போய் பார்த்தா இந்த திமுகவுடைய ஒன்றிய மாவட்ட சட்டமன்ற பொறுப்பாளர்கள் அரசுக்கு தானம் கொடுக்குறோம், நகராட்சிக்கு தானம் கொடுக்குறோம், மாநகராட்சி தானம் கொடுக்குறோம், நீங்க எல்லாம் அவ்வளவு நல்லவங்க இல்லைங்களா? உங்க முகரக்கட்டையெல்லாம் பார்த்தா இவ்வளவு நல்லவங்க மாதிரி தெரியலன்னு சொல்லி விவேக் சொல்ற மாதிரி அரசுக்கும் மாநகராட்சிக்கும் நகராட்சிக்கும் தானம் கொடுக்கிற அளவுக்கு திமுக ஒன்றிய மாவட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் அவ்வளவு நல்லவர்களா? அரசினுடைய நிலத்தை, புறம்போக்கு நிலத்தை, வயல்வெளிகளை, ஏரிகளை, குளங்களை, நீர்வழி தடத்தை ஆக்கிரமிச்சு அதுல வாழக்கூடிய இந்த கூட்டம் நகராட்சிக்கு தானமா கொடுக்குது அப்படிங்கிற இடத்திலே மிகப்பெரிய சந்தேகம் வருதா இல்லையா?
குறிப்பா இந்த கள்ளக்குறிச்சி, ரிஷிவந்தியம், உளுந்தூர்பேட்டை, சங்கராபுரம் இந்த பகுதிகள்லாம் எந்த வளர்ச்சியும் அடையலை. நீங்க ஒரு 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 வளர்ச்சி அப்படின்னு ஒரு குறியீடு வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த குறியீட்டுல எதையுமே எட்டாத பகுதி, ஒரு அடிப்படை வசதிகள் இல்லாத பகுதி. அந்த பகுதியில பேருந்து நிலையம் கட்டுவது மட்டும்தான் வளர்ச்சியா? அந்த மக்களுக்கு தேவையான அடிப்படை தேவைகளையே இன்னும் நீங்க செஞ்சு கொடுக்கல. அப்ப பேருந்து நிலையம் கட்டி அதுலயும் தங்களுடைய இடத்தை டெவலப் பண்றதுக்காக ஒரு முறைகேடு, ஒரு வெளிப்படையான ஸ்கேம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த வசந்தம் கார்த்திகேயன்லாம் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு கோடிக்கு மேல சொத்து சேர்த்தார் அப்படின்னு சொல்லி அந்த பகுதியில் கூடிய மக்கள் பரவலா பேசுறாங்க. நூற்றுக்கணக்கான கல் குவாரிகள் முறைகேடாக லைசன்ஸ் இல்லாமல் நடக்கக்கூடிய கல் குவாரி, லைசன்ஸோட இப்ப பெரம்பலூர்ல கூட ஒரு கல்குவாரி தொடங்கியிருக்காரு சொல்றாங்க. அதே போல திருமுருகா கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு நிறுவனத்தை தொடங்கி பினாமி பேர்ல சாலை கான்ட்ராக்ட் எடுப்பது, அப்புறம் வசந்தம் ஹோட்டலு, லாட்ஜி, பாரு, இந்த எஃப்எல் டூன்னு அவர் கை வைக்காத தொழிலே கிடையாது. ஒரு தொழில் பண்ணி ஒரு தொழிலதிபராக இருப்பதில் தப்பு கிடையாது. ஒரு சட்டமன்ற உறுப்பினர், ஒரு அரசியல்வாதி தொழில் செய்யக்கூடாதுன்னா தாராளமாக செய்யலாம். ஆனா இதிலெல்லாம் சம்பாதிக்கக்கூடிய திரு வசந்தம் கார்த்திகேயன் இப்படி உளுந்தூர்பேட்டையிலிருந்து எங்கேயோ தள்ளி கொண்டு போய் தன் இடத்தை டெவலப் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய பினாமி பேர்ல இடத்தை வளைச்சி போட்டு வாங்கி போட்டு அதை பேருந்து நிலையமா உருவாக்கி அதுல முறைகேடு பண்ணி தான் சம்பாதிக்க வேண்டிய தேவையும் அவசியம் இருந்துச்சு. நீங்க சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளவோ தொழில் இருக்கு. ஆனால் மக்களுக்கு வரக்கூடிய திட்டங்களை அந்த திட்டத்துல ஆட்டையப்படுவதற்காக, அதை வச்சு உங்களுடைய நிலத்தையுடைய வளத்தை பெருக்குவதற்காக ஏன் இப்படி செய்யணும் அப்படிங்கிறதான் இப்ப இருக்கிற கேள்வி. உளுந்தூர்பேட்டைக்கு பேருந்து நிலையம் தேவைன்னா தேவைப்படும் வச்சுக்குவோம். இருக்கிற பேருந்து நிலையத்தை சீர் பண்ணலாம் இல்லையா? அஞ்சு ஏக்கர்ல உளுந்தூர்பேட்டையில வேற நிலமே இல்லையா? தேசிய நெடுஞ்சாலையில அஞ்சு ஏக்கர்ல அரசு நிலம் இல்லவே இல்லையா? இந்த இடத்துல தான் கட்டணுமா அப்படி ஒரு கேள்வி இருக்குல்ல. மன்னராட்சி காலத்துல குறுநில மன்னர்கள் இந்த கை கட்டு தூரம் வர, இந்த கண் பார்வையில தூரம் வர எங்களுக்கு தான் அந்த நிலம் அப்படின்னு சொல்லி அந்த நிலத்துல வாழக்கூடிய எல்லா மக்கள்கிட்டையும் அவங்க வரி வசூல் பண்ணதாக செய்தி உண்டு. சில குறுநில மன்னர்கள் தான் உண்மையிலே மண்ணுக்கும் மக்களுக்கு இருப்பாங்க. பெரும்பாலான குறுநில மன்னர்கள் ஜமீன்தார்களாக மாறி தங்களுடைய ஒட்டுமொத்தமான நிலத்தையும் தங்கள் கட்டுப்பாட்டில் வச்சிருந்தாங்க. அப்படிப்பட்ட ஜமீன்தார் முறை ஒழிக்கப்பட்டும் மன்னராட்சி ஒழிக்கப்பட்டும் திமுகவுடைய மாவட்ட தலைவர்களை பெரும்பாலானோர், ஒரு சிலர் தான் வேணாயா, எதுக்கியா அதெல்லாம், அந்த காசெல்லாம், அதெல்லாம் மண்ணு ஒட்டாதியா, ஆற்று மண்ணெலாம் அள்ளி தின்னோம்னா நம்ம குடும்பமே நாசமாயிருமியா, மலையெல்லாம் உடச்சினோம்னா நம்ம தலைமுறையே விளங்காதியா, இந்த மாதிரிலாம் மக்கள் காசை அள்ளி தின்னோம்னா நம்ம நாசமாக போயிடும். ஏதோ தொழில் பண்ணோம், கான்ட்ராக்ட் போட்டோம், கமிஷனை பார்த்தோம், லஞ்சம் வாங்குவாங்க, ஊழல் பண்ணுவாங்க. ஆனா ஆத்து மண்ணில் க மலையில கை வைக்க கூடாதுன்னு நினைக்கக்கூடிய ஒரு சில சொற்பத்திலும் சொற்பமான திமுக மாவட்ட செயலாளர்கள் இருக்காங்க நமக்கு தெரிஞ்சு. ஆனா பெரும்பாலான திமுக மாவட்ட செயலாளர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர் பெருமக்கள் இப்படி மக்களுக்கு வரக்கூடிய திட்டங்களை தங்களுக்கு சாதகமாக மாற்றத்தான் முயற்சி பண்றாங்க. அப்படித்தான் கும்பகோணம் சட்டமன்ற உறுப்பினரும் தஞ்சை வடக்கு மாவட்ட செயலருமான சாக்கோட்டை அன்பழகன், இங்க ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினரும் கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட செயலருமான வசந்தம் கார்த்திகேயன். இந்த வசந்தம் கார்த்திகேயனும் இந்த சாக்கோட்டை அன்பழகனும் தங்கள் தேவைக்கு பேருந்து நிலையத்தை அமைக்க முயல்றாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை தமிழக அரசு விசாரித்து நடவடிக்கை எடுத்து மக்களுக்கு தேவையான பேருந்து நிலையத்தை உருவாக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கோரிக்கையும்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.